Dindigul வளர்ந்திட மண்ணின் மகள் திண்டுக்கல் திலகபாமாவிற்கு வாக்களிப்பீர்.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் புதுச்சேரி வளர்ச்சிக்காக நாடாளுமன்றத்தில் எந்த கோரிக்கையையும் எழுப்பவில்லை என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தொகுதி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
நமக்கு கிடைக்க கேட்டா கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவர், கேட்டா கிடைக்கக்கூடிய யார் பார்த்தா அமைச்சர். அப்ப தாமரை சின்னத்தில் வாக்களித்து அவரை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். அப்பதான் நம் புதுச்சேரி மாநிலத்திற்கு நல்லது. உரிய நமக்கு தேவையான நிதியை பெற்றுக்கொள்ள முடியும், திட்டங்களை கொண்டு வர முடியும், தொழிற்சாலைகளை கொண்டு வர முடியும். கடந்த ஆட்சியில் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே ஒன்றும் செய்ய முடியவில்லை, எந்த ஒரு திட்டமும் வரவில்லை. ஆனால் நம்முடைய ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்ம நிறைய திட்டங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், நலத்திட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கான நலத்திட்டங்கள் அத்தனையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். கல்விக்கான உதவித்தொகையை முழுமையாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மக்கள் ஓய்வூதியம் உயர்த்தி கொடுத்திருக்கின்றோம். வயது முடியாதவர்களுக்கு அதிக ஓய்வூதியம் உதவித்தொகை கொடுப்பது நம்முடைய அரசு தான். கடந்த ஆட்சி செய்ய முடிஞ்சதா? எதையும் செய்ய முடியல. ஒரு நம்முடைய இந்த இந்த ஒரு ரோடை போட முடிஞ்சுதா? இந்த ஒரு ரோடு எப்படி இருந்தது? இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க எந்த அளவுக்கு அகலப்படுத்தி எவ்வளவு பெரிய ரோடு போட்டுட்டு இருக்கோம். இதை கடந்த ஆட்சி செய்ய முடிஞ்சா? செய்ய முடியல. ஏன்னா அவங்களுக்கு மத்திய அரசு கேட்டு பெற முடியல, ஆளுநரோட பேசி வாங்க முடியல. ஆனால் நம்முடைய அரசு அனைத்தையும் மக்களுடைய நலனுக்காக எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து செயல்படுத்தி வருகின்றது. உள்கட்டமைப்பை மேம்படுத்தி வருகின்றது. நம்முடைய மாநிலத்தை வளர்ச்சியடை செய்து கொண்டிருக்கின்றது. மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் நம்ம அரசுடைய எண்ணம். அந்த மேலும் வளர்ச்சி என்பது மத்திய அரசு உதவியோடு தான் செய்ய முடியும். அப்ப மத்திய அரசு உதவி வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே செல்ல வேண்டும். அவர் மத்திய அமைச்சராக வருகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. நம்முடைய அமைச்சர், உள்துறை அமைச்சர் மத்தியில் ஒரு அமைச்சராக வருகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் அந்த பெருமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். தாமரை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய திரு அமைச்சர்களை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.